எவ்வளவு நாள்றாப்பா இந்த ஜனங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. டக்கண்டு வந்ததுண்டா பட்டு பட்டாண்டு சாமான கட்டி அனுப்பிடலாமே. எங்க ஒருவரையும் காணல. சே, என்னடாப்பா இது?
அண்ணன் சாமான் கொடுக்கீங்களா அண்ணன்? தாங்களே சாமான் கொடுக்கீங்களா?
என்னடா சாமான் கொடுக்கையா?
ஓ.
என்ன என்ன வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நீயா?
இல்ல.
மஞ்சரிவால பாதிக்கப்பட்ட நீயா?
இல்ல.
அப்ப என்னடா என்னத்துக்குடா வந்த நீ? பாதிக்கப்பட வந்தது. இது பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு நிவாரணம் சேர்த்து கொண்டிருக்கேன்டா கல்முனை பகுதியில இருந்து. நீ பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு நீங்க வேற உனக்கு தெரியாதாங்க மலைய பக்கம் மண் சரிவுலாம் நடந்தது.
பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கா? தெரியாது, போனோன்னு வேலையே.
போன் வேலையாட்டியும் இடையிடையே வார கவரேஜ வச்சு பார்த்திருக்கணும் நீ.
ஐயோ தெரியல.
எவ்வளவு கஷ்டப்பட்டு ஜனம் அவதிப்பட்டு கிடக்கு. நாங்க இதை போட்டு நிவாரணம் கொடுக்குறேன் ஓடி வாரையல்.
நான் பார்த்த நிவாரணம் நிறைய சாமான் இருந்துச்சு, ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு வந்தேன்.
நீ சாமான் இருக்கிற நேரமாக வந்து கேட்டீங்க. நேரத்தோட நாங்க டென்ட் அடிக்கக்குள்ள லைன் அடிக்கிட்டு இவரத்தை ஜனங்கள் நாங்க நிவாரணம் கொடுக்க போறோம்.
சரி சரி சரி.
ஓ, அதான் அது நாங்க ஆட்களுக்கு கொடுக்கோண்டா. அந்த ஜனங்கள் சுனாமி அடிச்ச நேரம் ஒரு மூணா நாளே நம்மட பக்கம் சாமான் அனுப்புனதா
ஓ அனுப்புனது சுனாமி நேரம் மலையகத்துல இருந்து சாமான் நிறைய வந்த இங்க.
நிறைய வந்தது.
ஓ
அப்ப இன்றைக்கு 7-8 நாளா போயிட்டு அதுகளுக்கு நம்ம சட்டு புட்டண்டு சாமான சேர்த்து அதுகளுக்கு அனுப்புறோம் இல்லையா?
ஆ ஆ ஆ அப்ப இது மலைய மக்களுக்கு தான் சேர்க்குறீங்க என்ன?
அந்த வேலை மலைய மக்கள் இங்க பாரு, இந்த சாமான் வந்து இனபேதமற்ற முறையெல்லாம் போப்பது.
சரி இருந்தா பாருங்க, நான் இப்போ உடனே ஆ ஆ ஆ
இது நம்மட கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தால இதுக்குள்ள இருக்கிற மக்கள் இன்னும் நிறைய அள்ளி கொட்டி கொண்டிருக்காங்க.
ஓமா.
நீயும் ஏதாவது சனத்துக்கு வாங்கிட்டு வாடாப்பா.
நான் இந்த உடனே போய் வாங்கிட்டு ஓடியா, வாங்கிட்டு வரேன், வாங்கி.
சரியா வாங்கிட்டு வா.
ஆ
இந்த அங்க இங்க நிவாரணம் இருக்கிற இடங்கள்ல போய் இந்த பேக்குகளோட நிக்காத.
ஆ சரி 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 சரி.
சரியா சரியா ஏதாவது பிஸ்கெட்டு என்னென்ன முக்கியமான சாமான் வாங்கிட்டு வா. ஓடு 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 ஓடு.
நான் இந்த நிறைய வாங்கிட்டு வரேன்.
ஆக்களை பார்த்தா ஆக்களும் ஆக்கள பொறிவும் நாங்க நிவாரணம் கொடுக்குற மாதிரி வந்து நிக்குதுகள். பாதிக்கப்பட்ட ஜனத்துக்கு முதல் அனுப்புவோம் இல்ல. சரியா வாடா தம்பி, டேய் முக்கியமான சாமான்கள் வாங்கிட்டு வாடா. போ போ, சரியா வாடா. ஆப்பா பரவாயில்ல, உனக்கும் சமூக அக்கறை இருக்கே.
இந்தாங்க ரெண்டு பங்களிப்புக்கும் இதை கொடுங்க. ஓ ஓ
இப்படிதான் ஆக்கள்கிட்ட போய் சொன்னா புரியாமே.
நான் என்ன இப்ப இதை விடுங்க நீங்க. நான் என்ன கொஞ்சம் பேர்ட்ட சொல்லி சாமான கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி ஓடியாரு.
இனி இன்னும் சரியா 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 இந்த முக்கியமான ஓடி வா.
சரி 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 சரி.
என்ன புரியாமே. சரியா கொண்டு வாங்கடா, நாள் போகுது, அதுக்குள்ள சேர்த்துடுவோம்.